ஓம் ஸ்ரீ வள்ளி அஷ்டோத்திர சதநாமாவளி.
ஓம் மகாவல்யை நம. ஓம் ஷ்யாமதனவே நம. ஓம் சர்வவரணபூஷிதாயை நம. ஓம் பீதாம்பர்யை நம. ஓம் சசிசுதாயை நம. ஓம் திவ்யாயை நம. ஓம் அம்புஜதாரிண்யை நம. ஓம் புருஷாக்ருத்யை நம. ஓம் பிரம்யை நம. ஓம் நளின்யை நம. ஓம் ஜ்வாலநேத்ரிகாயை நம. ஓம் லம்பாயை நம. ஓம் பிரலம்பாயை நம. ஓம் தாடங்கியை நம. ஓம் நாகேந்திரதனயாயை நம. ஓம் சுபாரூபாயை நம. ஓம் சுபாகராயை நம. ஓம் சவ்யாயை நம. ஓம் லம்பாகாரியை நம. ஓம் பிரதுஷ்யாயை நம. ஓம் மகேஸ்வர்யை நம. ஓம் துங்கஸ்தன்யை நம. ஓம் சகஞ்சுகாயை நம. ஓம் அனிமாயை நம. ஓம் மகாதேவ்யை நம. ஓம் குஞ்சாயை நம. ஓம் மார்ஜத்தராயை நம. ஓம் வைஷ்ணவ்யை நம. ஓம் திரிபங்கை நம. ஓம் பிரவாசவதனாயை நம. ஓம் மனோன்மன்யை நம. சாமுண்டாயை நம. ஓம் ஸ்கந்தபாயாயை நம. ஓம் சத்பிரபாயை நம. ஓம் ஐஸ்வர்யாய சரணாய நம. ஓம் நிர்மாயாயை நம. ஓம் ஓஜஸ்தேஜோமாயை நம. ஓம் அணமயாயை நம. ஓம் பரமேஷ்டின்யை நம. ஓம் குரு பிரம்மண்யை நம. ஓம் சந்திரவர்ணாயை நம. ஓம் கலாதராயை நம. ஓம் பூர்ணாச்சந்திராயை நம. ஓம் சுராத்யசாயை நம. ஓம் ஜயாயை நம. ஓம் சித்தாதிசேவிதாயை நம. ஓம் விநேத்ராயை நம. ஓம் விபூஜாயை நம. ஓம் ஆர்யாயை நம. ஓம் இஷ்டசித்திப்பிரதாயகாயை நம. ஓம் சாம்ராஜ்யாயை நம. ஓம் சுதாகார்யை நம. ஓம் காஞ்சனாயை நம. ஓம் ஹேமபூஷணாயை நம. ஓம் மகாவல்யை நம. ஓம் பாரத்வை நம. ஓம் சதியோஜாய நம. ஓம் பங்கஜாயை நம. ஓம் சர்வாயசாயை நம. ஓம் ஆராத்யசாயை நம.
ஓம் லோகாத்யசாயை நம. ஓம் அந்தர்யை நம. ஓம் இந்திராண்யை நம. ஓம் வரலக்ஷ்மியை நம. ஓம் பிராமி வித்யாயை நம. ஓம் சரஸ்வத்யை நம. ஓம் கௌமார்யை நம. ஓம் பத்ரகால்யை நம. ஓம் துர்காயை நம. ஓம் ஜனமோகின்யை நம. ஓம் சுவஜாகிருத்யை நம. ஓம் சுஸ்வப்னாயை நம. ஓம் சுஷிஸ்தீட்சாயை நம. ஓம் சாசின்யை நம. ஓம் புராண்யை நம. ஓம் புண்ணியரூபிண்யை நம. ஓம் கைவல்யாயை நம. ஓம் கலாத்மிகாயை நம. ஓம் இந்திராண்யை நம. ஓம் இந்திரசக்தியை நம. ஓம் இந்திரரூபிண்யை நம. ஓம் பராயண்யை நம. ஓம் காவேரியை நம. ஓம் துங்கபத்ராயை நம. ஓம் சுராப்திதனயாயை நம. ஓம் கிருஷ்ணவேண்யை நம. ஓம் பீமனத்யாய் நம. ஓம் புஷ்கராயாய் நம. ஓம் சர்வதோமுக்யை நம. ஓம் மூலாதிபாயை நம. ஓம் பராசக்தியை நம. ஓம் சர்வமங்களகாரணாயை நம. ஓம் பிந்துஸ்வரூபிண்யை நம. ஓம் சர்வாண்யை நம. ஓம் யோகின்யை நம. ஓம் பாவநாசின்யை நம. ஓம் ஈசானாயை நம. ஓம் லோகமாத்ரே நம. ஓம் போஷண்யை நம. ஓம் பத்மவாசின்யை நம. ஓம் குணரத்யதயாரூபிண்யை நம. ஓம் நாயக்யை நம. ஓம் நாகதாரிண்யை நம. ஓம் அசேஷகிருதயாயை நம. ஓம் தேவ்யை நம. ஓம் சரணாகதரஷிண்யை நம. ஓம் ஸ்ரீவல்யை நம. ஓம் ஸ்ரீ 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 வள்ளி அஷ்டோத்திர சதநாமாவளி.
வள்ளியம்மா தெய்வயானை அம்மாவுடைய நூற்றி எட்டு போற்றி. ஓம் வள்ளி தெய்வ யானை தாயே போற்றி. ஓம் குமரனின் பாதியே போற்றி. ஓம் குங்கும பொட்டழகியே போற்றி. ஓம் சிவந்த நிறத்துடையவளே போற்றி. ஓம் அன்னையே போற்றி.
ஓம் கலியுகம் காப்பவளே போற்றி. ஓம் தடைகளை அகற்றுபவளே போற்றி. ஓம் கூர்மையான கண்களை உடையவளே போற்றி. ஓம் வேலனுக்கு துணையாய் நிற்பவளே போற்றி. ஓம் முருகனின் துணைவியே போற்றி. ஓம் அழகுடையவளே போற்றி. ஓம் குகனோடு இருக்கும் வள்ளியே போற்றி. ஓம் மலைவாழ்குற வள்ளியே போற்றி. ஓம் இந்திரன் மகள் தேவசேனையே போற்றி. ஓம் இச்சா சக்தியே போற்றி. ஓம் கிரியா சக்தியே போற்றி. ஓம் திருவிடைக்கழியில் நிச்சயம் ஆனவளே போற்றி. ஓம் வெட்கத்தில் தலை சாய்த்தவளே போற்றி. ஓம் திருப்பரங்குன்றத்தில் குகனை திருமணம் புரிந்தவளே போற்றி. ஓம் முருகனுக்கு இருபுறமும் அமர்ந்திருக்கும் வள்ளி தெய்வயானையே போற்றி. ஓம் முருகனின் அழகை ரசிப்பவளே போற்றி. ஓம் திருமண கோலத்தில் அமர்ந்திருக்கும் தாயே போற்றி. ஓம் ஆறுமுகத்தோனின் மனைவியே போற்றி. ஓம் வேடனாய் வந்ததும் மனம் மகிழ்ந்த வள்ளியே போற்றி. ஓம் பக்தியின் மார்க்கமான தெய்வயானை தாயே போற்றி. ஓம் அன்பின் மார்க்கமான வள்ளி தாயே போற்றி. ஓம் முருகனின் திருப்பாதங்களை வணங்குபவளே போற்றி. ஓம் பாலூட்டும் அன்னையே போற்றி. ஓம் முருகனின் வலப்புறம் அமர்ந்திருக்கும் வள்ளியே போற்றி. ஓம் முருகனின் இடப்புறம் அமர்ந்திருக்கும் தேவசேனாவே போற்றி. ஓம் இகழ்லோகத்தை காக்கும் வள்ளியே போற்றி. ஓம் பரலோகத்தை காக்கும் தேவயானியே போற்றி. ஓம் தாமரை மலர் ஏந்திய தேவசேனாவே போற்றி. ஓம் நீலோத்பவ மலரில் தோன்றிய தேவயானியே போற்றி. ஓம் முருகன் மீது எல்லையில்லா பக்தி கொண்டவளே போற்றி. ஓம் முருகன் மீது மனதை பறிகொடுத்த வள்ளி தேவயானியே போற்றி. ஓம் முருகனை அடைய கடுமையான தவம் நோக்கியவளே போற்றி. ஓம் முருகனின் இதய மலர்களே போற்றி. ஓம் ஏழைகளின் அன்னையே போற்றி. ஓம் தோழிகள் புடை சூழ்ந்தவளே போற்றி. ஓம் திருத்தணி மலை காடுகளில் பிறந்தவளே போற்றி. ஓம் வேடர் குல இளவரசியே போற்றி. ஓம் முருகனின் மனதில் இடம் பிடித்தவளே போற்றி. ஓம் முருகனின் முழு மனதையும் உணர்ந்தவளே போற்றி. ஓம் ஜெகவல்லி தாயே போற்றி. ஓம் சுந்தரிவல்லி தாயே போற்றி. ஓம் முருகனை தேட வைத்த வள்ளியே போற்றி. ஓம் முருகனிடம் தேவர்களால் வந்த தேவயானியே போற்றி. ஓம் முருகனின் இரு சக்திகளே போற்றி. ஓம் அமுதவல்லியான தெய்வயானியே போற்றி.
ஓம் சுந்தரவல்லியான வள்ளியே போற்றி. ஓம் நம்பிராஜனின் மகளே போற்றி. ஓம் கஜவல்லி தாயே போற்றி. ஓம் தேவகுஞ்சரியே போற்றி. ஓம் திருமாலின் கண்ணீர் துளிகளில் பிறந்தவளே போற்றி. ஓம் மண்ணிலும் விண்ணிலும் காத்திருந்து மனம் முடிந்தவளே போற்றி. ஓம் ஐராவத யானையால் வளர்க்கப்பட்டவளே போற்றி. ஓம் வரம் வாங்கி பிறந்தவளே போற்றி. ஓம் மானின் வயிற்றில் கருவாய் அவதரித்தவளே போற்றி. ஓம் வள்ளிக்கிழங்கு இருப்பிடத்தில் பிறந்ததால் வள்ளி என போற்றப்பட்டவளே போற்றி. ஓம் தேனும் தினைமாவும் முருகனுக்கு பசியார கொடுத்தவளே போற்றி. ஓம் முருகனை வரம் இட்டு முருகனை மனம் முடித்த மங்கையர் கண்ணியே போற்றி. ஓம் முருகனுடன் மயில் மீது உலகை ஆள்பவளே போற்றி. ஓம் முருகனுக்கு பக்தர்களின் குறைகளை எடுத்துரைக்கும் தாயே போற்றி. ஓம் வேல் ஏந்திய வேலவனின் துணைவியே போற்றி. ஓம் ஜென்மங்கள் காத்திருந்து முருகனை அடைந்தவர்களே போற்றி. ஓம் பட்டுமேனி உடையவளே போற்றி. ஓம் எங்கும் நிறைந்திருப்பவர்களே போற்றி. ஓம் திருச்செந்தூர் வள்ளி குகையில் இருப்பவளே போற்றி. ஓம் அரச குலத்தில் பிறந்தவளே போற்றி. ஓம் தினைப்புவனம் காத்தவளே போற்றி. ஓம் முருகனின் திருவிளையாடல்களை ரசித்தவளே போற்றி. ஓம் கருணை உள்ளம் கொண்டவளே போற்றி. ஓம் முருகனின் மனதை கொள்ளையடித்தவளே போற்றி. ஓம் நறுமண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டவளே போற்றி. ஓம் அள்ளி கொடுப்பவனின் மனைவிகளே போற்றி. ஓம் பக்தியை சோதிக்கும் தாயே போற்றி. ஓம் பக்தர்கள் மனதில் நீங்கா நெஞ்சம் படைத்தவளே போற்றி. ஓம் உலக அழகியே போற்றி. ஓம் முத்தும் பவளமும் உடைய ஆபரணங்களை சூடியவளே போற்றி. ஓம் நல்லோர்க்கு நல்வினை செய்பவளே போற்றி. ஓம் தீயோர்க்கு எடுத்துரைப்பவளே போற்றி. ஓம் கணவனின் அடியார்களை கவர்ந்தவளே போற்றி. ஓம் முருகனுக்காக ஓடோடி வந்தவளே போற்றி. ஓம் ஆறுமுகனின் அழகை ரசிப்பவளே போற்றி. ஓம் காதல் வெட்கத்தில் முருகனை ரசிப்பவளே போற்றி. ஓம் தஞ்சம் அடைந்தோர்க்கு நல்வாழ்வு காட்டுபவளே போற்றி. ஓம் கண்ணீரை துடைப்பவளே போற்றி. ஓம் திருமாலின் மகளே போற்றி. ஓம் எந்நேரமும் முருகனை நினைத்திருப்பவளே போற்றி. ஓம் முருகனுடன் குன்றில் வசிப்பவளே போற்றி. ஓம் பொறுமையின் இருப்பிடமே போற்றி. ஓம் ஞானமுடையவளே போற்றி. ஓம் தவமாய் தவம் இருந்து முருகனை அடைந்தவளே போற்றி. ஓம் மீன் போன்ற கண்களை உடையவளே போற்றி. ஓம் நவரத்தினம் பதித்தவளே போற்றி.
ஓம் கருவை காப்பவளே போற்றி. ஓம் தாய்மை உள்ளம் கொண்டவளே போற்றி. ஓம் அன்னமிட்டவளே போற்றி. ஓம் முருகனின் நாயகியே போற்றி. ஓம் முருகனின் திருப்பாதங்களை தினமும் தொழுபவளே போற்றி. ஓம் சஷ்டி நாயகனின் மனைவியரே போற்றி. ஓம் நம்பிக்கை தருபவளே போற்றி. ஓம் சிவன் பார்வதி முன்னிலையில் திருமணம் ஏற்றவளே போற்றி. ஓம் வாயில்லா ஜீவராசிகளுக்கும் உணவூட்டும் அன்னையே போற்றி. ஓம் சேவர் கொடியோனின் அழகியலே போற்றி. ஓம் தாமரை போல் முகம் மறந்தவளே போற்றி. ஓம் சூரியனை போல் பிரகாசிப்பவர்களே போற்றி போற்றி. ஸ்ரீ வள்ளி தேவயானி சமேத முருகப்பெருமானுக்கு போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி தாயாருக்கு அரோகரா, தேவயானி தாயாருக்கு அரோகரா.